ரொம்ப ஆன்மீகத்தில் போறீங்கன்னா அதோட முதல் எதிர்வினை எங்கே காட்டுங்கன்னா உங்கள் குடும்பத்தில் தான் காட்டும். அது எந்த அளவுக்கு காட்டுன்னா, உன் கூட நான் வாழவே மாட்டேன், உன்னை விவாகரத்து பண்ணுறேன்னு சொல்கிற அளவுக்கு காட்டும். அது காரணம் என்னன்னா, இந்த இறை சக்தி உங்களை பக்குவப்படுத்துறதுக்காக மட்டும்தான் அந்த சண்டை உருவாகுதே தவிர நீங்கள் பிரிஞ்சு போகிறதுக்கோ இல்லை வந்து நீங்கள் தனியாக கஷ்டப்படுறதுக்கெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சண்டை சூழ்நிலை வரப்போ ஆணோ பெண்ணோ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அமைதியாக இருந்துட்டு இதுவும் கடந்து போகும், கோவப்படாமல் அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது தான். ஏன்னா இதனால தான் இந்த சண்டை வருதுன்னு உணர்ந்துட்டீங்கனாலே, இப்போ நான் இவங்ககிட்ட அடிக்கடிக்கு சொல்லும் கூட என்னன்னா, நீங்கள் இவ்வளோ பெரிய இறை சக்தியை அடுத்த மக்களை கொண்டு போகும்போது அது எங்கே காட்டணும், வேற எங்கேயும் காட்டாது, உங்கள் குடும்பத்தில் தான் காட்டும். உங்கள் குடும்பத்தில் அது அம்மா மூலியமாவோ அப்பா மூலியமாவோ மனைவி மூலியமாவோ கணவன் மூலியமாவோ சண்டை வந்து அந்த நிம்மதியை கெடுக்கிற அளவுக்கு பண்ணும். அதனால தான் ரொம்ப டீப்பாக ஆன்மீகத்தில் போகும்போது இந்த பக்குவம் வந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் அந்த பக்குவம் வராது. ஸோ இந்த ரொம்ப சாமி கும்பிட்றவங்க வீட்டில் சண்டை வரப்போ அமைதியாக அதை கடந்து போங்க. இதனால தான் இந்த பிரச்சனை வருது. ஏன்னா நீங்கள் அந்த இறை பக்திக்குள்ளே போயிட்டீங்கன்னா விதி மாறும். விதி மாறுச்சுன்னா அப்புறம் நீங்கள் கர்மாவோட வேலை, அந்த கெட்ட கர்மா நீங்கள் அனுபவிக்கிற துன்பம்னு ஒன்று இருக்குல்ல, அதை அது யார் அனுபவிப்பா? அதுக்காக தான் இப்படி பண்ணுது. அப்படியே அமைதியாக கடந்து போயிட்டீங்கன்னா நிச்சயமாக சரியாயிடும்.
கண்டிப்பா.